இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரபல டிவி சேனல்ல ஒரு மியூசிக் காம்படிஷன் நடந்துச்சு. இதுல ரொம்ப நல்லா பாடிட்டு இருந்த ஒரு பையன், அதாவது யோகேஸ்வரன், இவரை வந்து இவரு பாதியிலே வந்து எலிமினேட் ஆகி போயிட்டாரு. ஆனா அதை விட நான் பாடாத நிறைய குழந்தைங்க, அதாவது அவரை சின்ன குழந்தைங்க, ஒரு 6 வயசான குழந்தை, 8 வயசான குழந்தை, 10 வயசான குழந்தைன்னு சொல்லலாம் நிறைய பேர் வந்து கண்டினியூ பண்ணிட்டே இருந்தாங்க. அது வந்து மக்களிடையே, அவங்க ரசிகர்களுக்கிடையே பயங்கர அதிருப்தி ஏற்படுத்துச்சு. ஏன்னா இவர் வந்து அவ்வளோ அழகான வாய்ஸ் இருக்கு, ரொம்ப நல்லா பாடுறாரு, அப்புறம் ஏன் இவரை வந்து எலிமினேட் பண்ணீங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து ஜட்ஜஸ் மீது வந்து நிறைய வந்து கோபத்தை வந்து தெரிவிச்சுட்டே இருந்தாங்க கமெண்ட்ஸ் மூலமா. ஆனா அவரு சீக்கிரமா எலிமினேட் ஆகி போனாலும் இவர் நிறைய ஸ்டேஜஸ்ல நிறைய கன்சர்ட்ல வந்து பாடிட்டு வந்துட்டே இருக்காரு. கண்டிப்பா வந்து இதன் மூலமா வந்து இவருக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ரீசெண்டா வந்து gangaiamaran சார் வந்து இவருக்கு வாய்ப்பு கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, krishsinger 2025 சொல்லி grandfinale நடக்க இருக்கு. எங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ கிரிஷ் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல இது வந்து 29th June, அதாவது வரக்கூடிய சண்டே நடக்க இருக்கு. இதுல விஜய் டிவி சூப்பர் சிங்கர்ல பார்ட்டிசிபேட் பண்ண தனுமிதா, தேர்ட் ரன்னர் அப்பா வந்த சாரா ஸ்ருதி, யோகேஸ்வரன், இவங்க எல்லாரும் பாடலாசிரியரான, இயக்குனரான, இசையமைப்பாளரான gangaiamaran sir கூட வந்து இவங்க எல்லாம் பாட போறாங்க. கண்டிப்பா இந்த சரௌண்டிங்ல சென்னையில யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பா இங்க போங்க. போயிட்டு இவங்களுக்கு எல்லாருமே சப்போர்ட் கொடுங்க. சப்போர்ட் கொடுத்தா மட்டும்தான் இவங்க வந்து பிளேபேக் சிங்கரா வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இவங்களுக்கு நிறைய கிடைக்கும். ரசிகர்களான நாம வந்து இவங்களுக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டே இருக்கணும். கொடுத்துட்டே இருந்தா மட்டும்தான் இவங்க வந்து சீக்கிரமா வந்து பெரிய சிங்கரா வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யோகேஸ்வரனோட நிறைய கான்செர்ட் நடந்துட்டே இருக்கு. நிறைய இடத்துல ஒரு சீஃப் கெஸ்ட், ஸ்பெஷல் கெஸ்டா போயிட்டு இருந்துட்டு இருக்காரு. நிறைய பாடல்கள் பாடிட்டு இருக்காரு. அவரோட பாடல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகா இருக்கு. அவரோட வாய்ஸ் அவ்வளவு அழகா இருக்குன்னு கேட்கறதுக்கு. யாருக்கெல்லாம் யோகேஸ்வரன், சாராஸ்ருதி, தனுமிதா இவங்களெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.